நண்பர்களே, இயற்கை நமது உடலை ஐந்து தனிமங்களால் உருவாக்கியது. ஆனால் கலியுக மனிதர்கள் அதில் மேலும் ஒரு தனிமத்தை சேர்த்துள்ளனர். அதுதான் பணம். நிச்சயமாக பணத்தால் சில பொருட்களை வாங்க முடியாது. ஆனால் பணத்தால் நிறைய வாங்க முடியும். ஒரு துறவி பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார். பணத்திற்கு பின்னால் ஓடாதீர்கள். இது மாயையின் சேறு. இந்த மாயையின் சேற்றில் யார் சிக்கிக் கொண்டார்களோ அவர்கள் தங்கள் முழு வாழ்க்கையிலும் துக்கமாக இருப்பார்கள். அங்கே அமர்ந்திருந்த அனைவரும் இந்த விஷயத்திற்காகவே கைத்தட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த விஷயத்தை சொல்வதற்காக அந்த துறவி பணம் வாங்கிக் கொண்டார் என்பது அவர்களுக்கு தெரியாது. இதுதான் மாயையின் விளையாட்டு. இது உலகில் மிகச் சிலருக்கே தெரியும். இதை யார் அறிந்தார்களோ அவர்களை இந்த மாயை புகழின் உச்சியில் கொண்டு சென்றுள்ளது. நண்பர்களே, இன்று பணம் சம்பாதிப்பது எவ்வளவு கடினமோ அதைவிட கடினமானது பணத்தை சரியாக பராமரிப்பது. நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க கையில கொஞ்சம் பணம் வந்தவுடன் அவர்கள் பறக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்களுக்கு பணத்தின் விருதிகள் தெரியாது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்கள், சரஸ்வதி தேவியின் படம் எப்போதும் அமர்ந்த நிலையிலும் லட்சுமி தேவியின் படம் நின்ற நிலையிலும் இருக்கும். சரஸ்வதி தேவி, நான் எளிதில் வரமாட்டேன், நான் வந்துவிட்டால் நான் திரும்பிச் செல்ல மாட்டேன் என்று கூறுகிறாள். ஏனென்றால் அறிவை அவ்வளவு எளிதா பெற முடியாது. ஒரு முறை நாம் ஒரு அறிவை பெற்றுவிட்டால் அந்த அறிவை நம்மிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாது. ஆனால் லட்சுமியின் விதி என்னவென்றால், அவள் சீக்கிரம் வந்தாலும் சீக்கிரம் சென்று விடுவாள். ஒரு மனிதனுக்கு அவளை சரியாக பராமரிக்க தெரியவில்லை என்றால் லட்சுமி அந்த வீட்டை விட்டு மிக விரைவாக வெளியேறி விடுவாள். எனவே இன்றைய இந்த கதையில் நீங்கள் இன்றே மற்றும் இப்போதே நிறுத்த வேண்டிய ஆறு செலவுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போதுதான் நீங்கள் பணத்தின் சரியான விதிகளை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை. நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் உங்கள் செலவுகளை இந்த ஐந்து இடங்களில் குறைத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக உங்கள் வீட்டில் செல்வம் சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கே தோன்றும், உண்மையில் நம் வீட்டில் பணம் சேர ஆரம்பித்திருக்கிறது என்று. பணக்காரராவதற்கான முதல் வழியும் இதுதான். உங்கள் செலவுகளை கொஞ்சம் குறைத்து கொண்டு அதிக பணம் சம்பாதிக்கும் வழியை கண்டறியுங்கள். எனவே அந்த கதை மூலம் நாம் பணம் செலவு செய்யக்கூடாத ஆறு விஷயங்கள் என்னென்ன என்பதை அறிந்து கொள்வோம். கதையை தொடங்குவோம். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் இரண்டு பெண்கள் வாழ்ந்து வந்தனர். ஒருவரிடம் எருமை இருந்தது, மற்றொருவரிடம் ஆடு இருந்தது. எருமை வைத்திருந்த பெண் எந்த ஒரு பொருளையும் சரியாக பராமரிக்க தெரியாதவள். அவளது எருமை நிறைய பால் கொடுத்தாலும் அவள் பாலின் மதிப்பை ஒருபோதும் அறிந்ததில்லை. அந்த பாலை வீட்டு பூனைக்கு கொடுத்தாள். அந்த பாலை அவள் வீணாகச் செலவிட்டாள். பாலை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அந்த பொண்ணுக்கு தெரியாது. ஆடு வைத்திருந்த பெண்ணுக்கு பாலின் மதிப்பு தெரியும். அவள் பாலின் ஒவ்வொரு துளியையும் சேமித்து வைத்தாள். அதிலிருந்து தயிர் போட்டு நெய் எடுத்தாள். மெதுவாக அவள் நிறைய நெய்யை சேகரித்தாள். இப்போது எருமை வைத்திருந்த பெண் பாலின் முக்கியத்துவத்தை ஒருபோதும் அறிந்ததில்லை. அவள் ஒருபோதும் பாலிலிருந்து நெய் எடுப்பது பற்றி நினைத்ததே இல்லை.
பிறகு ஒரு நாள் அவளது வீட்டிற்கு சில விருந்தினர்கள் வந்தனர். விருந்தினர்களுக்கு வெறும் ரொட்டியை மட்டும் கொடுக்க முடியாது. இது நம்மில் அனைவருக்கும் தெரியும். எனவே அந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் சென்றாள். அந்த பெண்ணிடமிருந்து ஒரு கால் பங்கு நெய் வாங்கி வந்தாள். அவள், நான் விரைவில் எனது எருமையிலிருந்து பாலை கறந்து நெய் எடுத்து உன் கால் பங்கு நெய்யை உனக்கு திருப்பிக் கொடுத்து விடுவேன் என்று கூறி நெய் வாங்கினாள். ஆடு வைத்திருந்த பெண் அவளுக்கு ஒரு கால் பங்கு நெய்யை கடனாக கொடுத்தாள். பிறகு அந்த பெண் தன் விருந்தினர்களுக்கு சோறு போட்டாள். அதற்கு பிறகு பல நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் அந்த எருமை வைத்திருந்த பெண் அவளுக்கு நெய்யை திருப்பிக் கொடுக்கவில்லை. ஒரு நாள் மீண்டும் ஆடு வைத்திருந்த பெண் எருமை வைத்திருந்த பெண்ணிடம் சென்று, நான் உனக்கு ஒரு கால் பங்கு நெய் கொடுத்தேன், அதை நான் திருப்பி வாங்க வந்திருக்கிறேன் என்று கூறினாள். இதை கேட்ட அந்த பெண், எந்த நெய்? நீ எப்படி எனக்கு நெய் கொடுக்க முடியும்? என்னிடம் எருமை இருக்கிறது, உன்னிடம் ஆடுதான் இருக்கிறது. நான் உன்னிடம் ஏன் நெய் கடன் கேட்க வேண்டும்? என்னிடம் இவ்வளவு பெரிய எருமை இருக்கிறது, அதற்கு நிறைய பால் கூட வருகிறது. நான் அதிலிருந்து நெய் எடுத்துக்கொள்வேன். நான் ஏன் உன்னிடம் நெய் கடன் வாங்குவேன் என்று கூறினாள். இப்படி சொல்லி அவள் நெய் கொடுக்க மறுத்துவிட்டாள். ஆடு வைத்திருந்த பெண் திரும்பி வந்து விட்டாள். எருமை வைத்திருந்த பெண்ணிடம் எருமை இருக்கிறது என்பதால் இப்போது யாரும் தன் பேச்சை நம்ப மாட்டார்கள் என்பது அவளுக்கு தெரியும். ஆனாலும் அவள் பலரிடம் கூறினாள். ஆனால் யாரும் இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அனைவரின் பதிலும் ஒரே மாதிரியாக இருந்தது. எருமை வைத்திருந்த பெண் ஏன் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய் வாங்குவாள்? இந்த விஷயத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதே கிராமத்திற்கு வெளியே சிறிது தூரத்தில் ஒரு குரு வாழ்ந்து வந்தார். பிறகு அந்த ஆடு வைத்திருந்த பெண் அந்த குருவிடம் சென்று தனது பிரச்சனைகள் அனைத்தையும் கூறினாள். அதன் பிறகு அந்த குரு எருமை வைத்திருந்த பெண்ணை அழைத்தார். பிறகு அந்த பெண்ணும் அந்த குருவிடம் வந்து, குருவே, இவள் பொய் சொல்கிறாள், என்னிடம் எருமை இருக்கிறது, நான் ஏன் இவளிடமிருந்து நெய் வாங்குவேன் என்று கூறி தனது தரப்பை கூறினாள். இப்போது எருமை வைத்திருந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய் கடன் வாங்கினாளா இல்லையா என்று அந்த குரு முடிவு செய்ய வேண்டியிருந்தது. ஏனென்றால் ஆட்டின் பால் மிகவும் குறைவாக இருக்கும், எருமையின் பால் மிகவும் அதிகமாக இருக்கும். எனவே எருமை வைத்திருந்தவள் ஏன் ஆடு வைத்திருந்தவளிடமிருந்து நெய் கடன் வாங்க வேண்டிய தேவை ஏற்பட்டது? இப்போது குரு நீண்ட நேரம் யோசித்தார். அதன் பிறகு இரண்டு பெண்களையும் தன்னிடம் அழைத்து ஒரு குவளை தண்ணீர் கொடுத்து, இந்த தண்ணீரை கொண்டு செல்லுங்கள், இருவரும் கைகளையும் கால்களையும் நன்றாக கழுவி வாருங்கள் என்று கூறினார். இப்போது ஒரு குவளை தண்ணீரை பார்த்த எருமை வைத்திருந்த பெண், குருவே, வெறும் ஒரு குவளை தண்ணீரால் நான் கைகளையும் கால்களையும் எப்படி கழுவ முடியும் என்று கேட்டாள். ஆனால் ஆடு வைத்திருந்த பெண் அந்த குவளையை எடுத்துக்கொண்டு சென்றாள். அவள் தன் கைகளையும் கால்களையும் முகத்தையும் நன்றாக கழுவினாள். அதன் பிறகும் அவள் அந்த குவளையில் கொஞ்சம் தண்ணீரை மீதி கொண்டு வந்து மீண்டும் குருவிடம் வந்தாள். ஆனால் அந்த எருமை வைத்திருந்த பெண் அந்த குவளையை எடுத்துக்கொண்டு சென்று தன் முகத்தை மட்டும் கழுவி அந்த குவளையை காலியாக திருப்பி கொண்டு வந்தாள். இரண்டு குவளைகளை மீண்டும் கொண்டு வந்தவுடன் அந்த குரு எருமை வைத்திருந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடமிருந்து நெய் வாங்கினாள். அவள் நெய்யை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று கூறினார்.
இப்போதெல்லாம் அருகில் அமர்ந்திருந்த கிராம மக்கள், குருவே, இது எப்படி ஒரு எருமை வைத்திருந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய் கடன் வாங்கினாள் என்பதை நிரூபிக்கிறது என்று கேட்டார்கள். அதன் பிறகு குரு, இந்த குவளைகளை கவனியுங்கள். இந்த பெண் குவளையில் இவ்வளவு தண்ணீரை காப்பாற்றி கொண்டு வந்தாள். கைகளையும் கால்களையும் முகத்தையும் எல்லாம் கழுவினாள். இதுதான் ஒரு பொருளின் மதிப்பை உணர்வது. மற்றொரு பெண்ணோ தன் முகத்தை மட்டும் கழுவி குவளையில் இருந்த அனைத்து தண்ணீரையும் காலி செய்துவிட்டாள். ஏனென்றால் அவளுக்கு இந்த தண்ணீரின் மதிப்பு தெரியாது. நமக்கு எந்த ஒரு பொருளின் மீதும் மதிப்பு இல்லையோ, அது நம்மிடம் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அது வீணாகிவிடும், அது முடிந்துவிடும். மேலும் நம்மிடம் எந்த ஒரு பொருள் குறைவாக இருந்தாலும் அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் மற்றும் அதன் மதிப்பை அறிந்தால் நாம் அதிலிருந்து நிச்சயமாக பயனடைய முடியும். உதாரணமாக ஆடு வைத்திருந்த பெண் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேமித்து அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து அதிலிருந்து நெய் செய்தாள். ஆனால் எருமை வைத்திருந்த பெண்ணுக்கு பாலின் மதிப்பு தெரியாது. அதனால்தான் இவ்வளவு பால் இருந்த போதிலும் அவளது வீட்டில் விருந்தினர்களுக்கு நெய் இல்லை. இது உண்மைதான். அதன் பிறகு எருமை வைத்திருந்த பெண் அந்த குருவின் காலில் விழுந்து, மகாராஜா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் இப்போது வீட்டிற்கு சென்று இவளுக்கு ஒரு கால் பங்கு நெய்யை திருப்பிக் கொடுத்து விடுவேன் என்று கூறினாள். அதன் பிறகு அந்த குரு, துளி துளியாகத்தான் குடம் நிரம்புகிறது என்று கூறினார். நமது முன்னோர்கள் இந்த பழமொழியை சும்மா உருவாக்கவில்லை. நமது சிறிய சிறிய சேமிப்புகள் நமது எதிர்காலத்தில் ஒரு பெரிய லாபமாக நமக்கு கிடைக்கும். இந்த விஷயம் மிகச் சிலருக்கே தெரியும். இந்த விஷயம் நம் வீட்டு லட்சுமிக்கும் பொருந்தும். நாம் லட்சுமியை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தால் அதே லட்சுமி எதிர்காலத்தில் ஒரு பெரிய லாபமாக நமக்கு கிடைக்கும். நண்பர்களே, கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது நாம் இன்றிலிருந்து நிறுத்த வேண்டிய அந்த ஆறு செலவுகளை பற்றி அறிந்து கொள்வோம். தவிர்க்க வேண்டிய ஆறு செலவுகள். ஒன்று, பார்த்தவுடன் ஒரு பொருளை வாங்க ஆசைப்படுவது. உங்கள் அண்டை வீட்டில் யாராவது ஒரு பெரிய காரை வாங்கிவிட்டால் உங்களுக்குள்ளும் பொறாமை ஏற்பட்டு நானும் சீக்கிரம் கார் வாங்க வேண்டும் என்று தோன்றும். இந்த காட்சிக்குரிய செலவு உங்களை ஏழையாகவே வைத்திருக்கும். நண்பர்களே, நம்மள நிறைய பேர் மற்றவர்கள் நம்மளை பார்க்க வேண்டும் நிறைய பொருட்களை வாங்குகிறார்கள். மற்றவர்களுக்கு முன்னால் தங்கள் நிலையை உயர்த்தி கொள்ளவே வண்டி வாங்குவது, விலை உயர்ந்த நகைகள் வாங்குவது, விலை உயர்ந்த மொபைல் வாங்குவது, அல்லது நம் வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லாத வேறு ஏதேனும் ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்குவது. யாராவது அவர்களை புரிந்து கொள்ள வைத்தால் அவர்கள் நாம் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல என்று கூறுகிறார்கள். இது நமக்கு எந்த விதமான நன்மையும் இல்லாமல் வெறும் நஷ்டத்தை மட்டுமே ஏற்படுத்துகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. நீங்கள் உண்மையிலேயே பணக்காரர் ஆவதற்கான வழியில் நடக்க விரும்பினால் இந்த செலவுகள் அனைத்தையும் முதலில் நிறுத்த வேண்டும். அந்த பணத்தை எங்காவது முதலீடு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. நான் சொல்றது, உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக் கொள்ளுங்கள். மற்றவர்களை பார்த்து எந்த ஒரு பொருளையும் வாங்க வேண்டாம்.
இரண்டு, திட்டங்களில் இருந்து விலகி இருத்தல். தங்கள் பொருட்களின் விற்பனையை அதிகரிக்க பல்வேறு பிராண்டு நிறுவனங்கள் கவர்ச்சிகரமான திட்டங்களை கொண்டு வருகின்றன. ஆனால் இது அவர்களின் சந்தைப்படுத்தல் வியூகம். அதை நாம் புரிந்து கொள்வதில்லை. நிறைய பேர் பல்வேறு திட்டங்களின் ஆசைக்கு ஆட்பட்டு அவர்களுக்கு தேவையில்லாத பொருளையும் வாங்குகிறார்கள். நாம் சந்தைக்கு சென்று ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் ஒரு கடிகாரம் கிடைக்கிறது என்று தெரிந்தால், நம் வீட்டில் ஏற்கனவே இரண்டு மூன்று கடிகாரங்கள் இருந்தாலும் நாம் அந்த கடிகாரத்தை வாங்கி வருகிறோம். இது அனைத்தும் சந்தைப்படுத்தல் வியூகம். இதனால் நமக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. நிறுவனத்திற்கு மட்டுமே லாபம் என்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை. அதனால் இத்தகைய விருப்பங்களை ஒருபோதும் வளர்த்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இதுதான் ஏழையாக இருப்பதற்கு மிகப்பெரிய காரணம். நமக்கு தேவையே இல்லாத பொருளில் நாம் லட்சுமியை செலவழித்தால் நம் வீட்டு லட்சுமி கோபம் அடைந்து மெதுவாக நம் வீட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்து விடுவாள். மூன்று, கடன் வாங்குதல். இன்னைக்கு நிறைய பேர் கடன் வாங்கி பெரிய பெரிய பொருட்களை வாங்குகிறார்கள். அப்பிறகு அதன் பணத்தை செலுத்தி வருகிறார்கள். உதாரணமாக இன்றைக்கு நாம் கிரெடிட் கார்டு பயன்படுத்துகிறோம். கிரெடிட் கார்டு நம்மிடம் உள்ள பணத்தையும் அல்லது நம்மிடம் வரவிருக்கும் பணத்தையும் செலவு செய்ய சொல்றது. அந்த பணத்தையும் நாம் செலவு செய்கிறோம். அப்படியானால் நாம் எப்படி பணக்காரராக முடியும் என்று கொஞ்சம் யோசியுங்கள். நம்மிடம் வராத பணத்தையும் நாம் செலவு செய்கிறோம். பணக்காரராவது பற்றி நாம் சிந்திக்கிறோம். பணக்காரராவது பற்றி வீடியோக்களை பார்க்கிறோம். ஆனால் அந்த விஷயங்களை பின்பற்றுவதில்லை. நிறைய பேர் கடன் வாங்கி நிலம் வாங்குகிறாங்க. அப்பிறகு நமக்கு லாபம் கிடைக்கும் போது நாம் கடனை திருப்பி செலுத்தி விடுவோம் என்று நினைக்கிறாங்க. ஆனால் இதுல நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்குமோ அதைவிட அதிகமாக நாம் கடனுக்கான வட்டியை செலுத்த வேண்டியிருக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. எனவே நண்பர்களே, இத்தகைய வேலைகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். கடன் வாங்கி எந்த ஒரு பொருளையும் வாங்காதீர்கள். நான்கு, பணம் செலவழித்தல். நான்காவது மற்றும் மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், உங்கள் பணத்தை காசாக எடுத்து செலவு செய்யுங்கள். மொபைல் போனில் உள்ள எந்த ஒரு ஆஃபையும் பயன்படுத்தி பணத்தை செலவு செய்யாதீர்கள். நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வாங்கிவிட்டு பிறகு போனில் இருந்து பணம் செலுத்தும் போது உங்கள் பணத்தை செலவு செய்வதற்கான வழி உங்களுக்கு அதிகமாக தெரியாது. ஏனென்றால் அந்த பணம் உங்க பாக்கெட்டில் இருந்து போறதில்லை. ஆனால் அதே நேரத்துல நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்து செலவு செய்தால் அட பணம் செலவாகிறது அப்படின்ற உங்களுக்கு கொஞ்சம் தோணும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். சந்தைக்கு சென்று ஒரு பொருளின் பணத்தை உங்கள் போனில் இருந்து செலுத்துங்கள். உங்கள் பணம் செலவாகிறது என்று உங்களுக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் நீங்கள் உங்கள் மொபைலில் இருந்து பணத்தை எடுத்து செலுத்தும் போது அட பாக்கெட்டில் இருந்து பணம் போகிறது என்று உங்களுக்கு நிச்சயம் தோன்றும். என் பணம் செலவாகிறது, நிறைய பணம் செலவாகிறது என்று தோன்றும். ஐந்து, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துதல்.
ஐந்தாவது விஷயம், நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுக்கு ஒரு பொருள் பிடித்துள்ளது, அதை நீங்க வாங்க விரும்புகிறீர்கள் என்னால் முதலில உண்மையிலே இந்த பொருள் எனக்கு தேவைதானா இல்லையா என்று பாருங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு பொருள் பிடிச்ச உடனே அதை உடனடியா வாங்குகிறார்கள். சில சமயங்கள்ல சில திட்டங்களை கொண்டவர்கள் நமக்கு கவர்ச்சிகரமான பொருட்களை கொண்டு வருகிறார்கள். அந்த பொருள் நமக்கு பிடித்து விடுகிறது, நாம் அதை உடனடியாக வாங்குகிறோம். நாம் அத்தகைய பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அத்தகைய பொருட்களை நாம் வாங்கவே கூடாது. நமக்கு தேவையான பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும். ஆறு, விருப்பங்களை கட்டுப்படுத்துதல். ஆறாவது மற்றும் கடைசி விஷயம் என்னவென்றால், ஒருபோதும் விருப்பங்களை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். நமது உலகில் பணவீக்கத்திற்கு மிகப்பெரிய காரணம் விருப்பங்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இன்று சாதாரணமாக பத்து ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு போன் கிடைக்கிறது. அதே நேரத்தில் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு போனும் கிடைக்கிறது. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒருவருக்கு ஒரு லட்சத்துக்கான போன் வைத்திருக்கும் விருப்பம் உள்ளது, மற்றொருவருக்கு இரண்டு லட்சத்துக்கான போன் வைத்திருக்கும் விருப்பம் உள்ளது. ஆம், அங்கே மனிதனின் பணக்காரத்தன்மையும் தெரிகிறது. ஏனென்றால் ஒரு பணக்காரன் ஒரு பெரிய போன் வைத்திருந்தால் அவன் பணக்காரன் என்று தோன்றும். இதுவும் ஒரு விருப்பம்தான். அதனால தான் அவன் விலை உயர்ந்த போன் வைத்திருக்கிறான். அதனால தான் மிகப்பெரிய பணவீக்கத்திற்கு காரணம் விருப்பங்கள் தான். வேறு எந்த பொருளிலும் பணவீக்கம் இல்லை. அதனால தான் மக்கள் அவ்வப்போது விருப்பத்திற்குரிய பொருட்களை உருவாக்கி வருகிறார்கள். நமக்கு நல்ல நல்ல பொருட்களை உருவாக்கி நம்மை கவர்வதற்காக கொண்டு வருகிறார்கள். அதனால அந்த பொருள் நமக்கு பிடிச்சுடும், நாம் அதை உடனடியாக வாங்கிவிடுவோம். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், மக்கள் தங்கள் விருப்பங்களை முடித்துக் கொள்ள மாட்டார்கள், அவர்களின் சந்தைப்படுத்துதலும் நிற்காது. எனவே உங்கள் விருப்பங்களை கட்டுப்படுத்துங்கள். முடிந்தவரை குறைந்த விருப்பங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் விருப்பங்களால் நம் வாழ்க்கை நடக்காது. கடின உழைப்பாலும் பணத்தை சேமிப்பதாலும் மட்டுமே வாழ்க்கை நடக்கும். ஏனென்றால் இன்றைக்கு பணம்தான் எல்லாம். இன்றைக்கு மக்கள் நம்மிடம் பணமெல்லாம் இல்லை என்று எவ்வளவு சொன்னாலும் அவர்களின் வாழ்க்கையை சரியாக கவனித்தால் அவர்களுக்கு பணம்தான் எல்லாம். அவர்கள் பணத்திற்காகவே அங்குமிங்கும் ஓடுகிறார்கள். ஆனால் நம்மிடம் பணத்திற்கு பின்னால் ஓடாதீர்கள் என்று கூறுகிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவில் சில வீண் செலவுகளை பற்றி சொல்ல முயற்சித்துள்ளோம். அந்த செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அதனால் உங்களிடம் பணம் இருக்கும். தேவைப்படும் போது அந்த பணம் உங்களுக்கு பயன்படும். மேலும் தேவைப்படும் போது அந்த பணம் நமக்கு பயன்படும் போது நம் மனதிற்கு கிடைக்கும் அமைதி உண்மையிலேயே மிகவும் அற்புதமான அமைதி. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கமெண்ட் செய்து சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை தேர்ந்தெடுக்க மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். அதுவரை நீங்கள் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.